Hello friends, welcome to my channel. இன்றைக்கி டக்குனு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான சுவையான ஒரு சிம்பிளான Thakkali sambar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா செவந்து வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா செவந்து வரும். பாசிப்பருப்பு வந்து அப்படியே பச்சையாக சாம்பார் செய்கிறத விட வறுத்து செய்யும் போது அதோட மனமும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வறுப்பட்ட மனம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு குக்கரில் சேர்த்து 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ இது கூட பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நாட்டு தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கீங்க. மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி 4 எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு நாட்டு தக்காளியே சேருங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பல்லு பூண்டு 1க்கு 2ஆக தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த சாம்பாருக்கு ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு உங்களுக்கு வேகும் போது அதிகமாக திக்னஸ் கொடுக்கும். அதனால ஆரம்பத்துலேயே தண்ணி நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்க்கும் போது உங்களுக்கு வேகும் போது பொங்கி வராது, அதே மாதிரி நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு மூடி போட்டிருக்கேன். ஒரு 5-6 விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், பாசிப்பருப்பு நம்ம சேர்த்துன தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மைய வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி கலரி விட்டிங்கன்னா அந்த பாசிப்பருப்பு இன்னும் நல்லா குழஞ்சி நமக்கு சாம்பார் திக்னஸ் கிடைக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் சேர்த்துன தண்ணி கம்மியாக இருந்து சாம்பார் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது நமக்கு சாம்பார் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ நமக்கு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலரி விட்டதுக்கு அப்புறமா நமக்கு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடயே வரமிளகா 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயமும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் சேர்த்தனோம்னா சுவையான Thakkali sambar ரெடிங்க. இந்த Thakkali sambar இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
இது எப்போ நம்ம சாப்பிட்ற சாம்பார்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான Thakkali sambar ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.